ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெண்களுக்கு உச்சி முதல் பாதம் வரை அவ்வளவு சத்து இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்து வந்து பெண்களுக்கு அருமருந்துன்னே சொல்லலாம். கஞ்சி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பளவு கருப்பு உளுந்து எடுத்து ஒரு கடாயில் போட்டு நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த தோலில் தான் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. தோல் எடுத்த உளுந்து வந்து அந்த அளவுக்கு சத்து கிடையாது. தோல் இது மாதிரி இருக்கிற உளுந்தில் தான் சத்து அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்புறம் வந்து நம்ம பீரியட் டைம்லலாம் கால் வலி, இடுப்பு வலி, இந்த வெள்ளைப்படுதல் அதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா? அதுக்கு நீங்கள் அடிக்கடி இந்த கருப்பு உளுந்த உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைலாம் இருக்காது. தசை, எலும்பு, நரம்பு இதெல்லாம் வலுவாகும். இந்த உளுந்தில் வந்து ஃபைபர், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, பி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து வேறு தட்டுக்கு நான் மாற்றிடுறேன். இது சட்டி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால அப்படியே வச்சோன்னா தீஞ்சி போயிடும். அதனால் நான் வேறு தட்டுக்கு மாற்றிட்டு இதே கடாயில் வந்து நம்ம ஒரு கப்பு உளுந்துக்கு நான் ஒரு அதே கப்பில் பாதி அளவு அரிசி எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கிறேன். அரிசியும் இந்த உளுந்தும் வந்து நம்ம வாயில் போட்டு பார்க்கும்போது நல்லா மொடு மொடுன்னு இருந்துச்சுன்னா நமுத்து போன மாதிரி இல்லாமல் மொடு மொடுன்னு இருக்கணும். அப்போ நல்லா வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இந்த உளுந்து வந்து நம்ம சும்மாவே சாப்பிட்லாங்க. சாப்பிடும்போது நல்லா தான் இருக்குது. சும்மாவே வறுத்துட்டு கூட நம்ம போகும்போது வரும்போது சும்மா ரெண்டு ரெண்டு வாயில் போட்டு கூட நம்ம மென்று சாப்பிட்லாம். இப்போ அரிசியும் நல்லா வறுபட்டுடுச்சு. அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். அதுக்கப்புறம் அதை ஆறுறதுக்குள்ளே நான் வந்து ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ வந்து உளுந்தும் அரிசியும் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நமக்கு மாவாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. அதையும் நான் வெடிகட்டி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் நான் சும்மா அலசிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த பவுட்ரு பண்ண உளுந்தை போட்டுக்கிறேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் அதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு அதை வச்சுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கஞ்சி வந்து இது 2 பேருக்கு சரியாக இருக்கும். 2 டம்ளர் வரும். இந்த வெல்லம் கரைச்ச தண்ணிக்கு வேறு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இருக்குது.
அதையும் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ உளுந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெள்ளை கரைசலை நான் ஊற்றிக்கிறேன். வெடிகட்டிட்டு தான் நான் ஊற்றுறேன், ஏன்னா மண் இருக்கும் அதனால். இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிக்கிறேன். ஏலக்காய் தூள் கூட நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, ஆனால் நான் சேர்க்கல. பாதாமை வந்து நான் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், ஒன்றும் பாதியமாக. அதையும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான உளுந்து கஞ்சி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.